என்று சொன்னால் இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு சொல்லுகின்ற செய்தி என்று என்னவென்று சொன்னால் ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை. அதுவும் இந்த தலைமுறை, வாலிப தலைமுறை, அடுத்த வளரும் தலைமுறைக்கு இந்த ஒற்றுமை என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, இதை ஒன்றுபடுத்தியது இந்த விண்ணரசர் ஆலயம். பாண்டூர் என்று சொன்னாலே பைபிளில் பார்க்குறோம், மக்கெதோனிய சபையார் இல்லாமையிலிருந்து கொடுத்தார்கள். பாண்டூர் மக்களும் தங்கிட்ட இல்லை, ஆனாலும் ஆலயம் சொன்னா ஆலயத்துக்கு தன் வீட்டில் இல்லைனாலும் ஆலயத்துக்கு முதலில் கொடுக்கிறவர்கள் பாண்டூர் மக்கள். இதுக்கு உலகமே சாட்சி. எங்க இருந்தாலும் பாண்டூர்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அது ஆலயத்துக்குன்னு சொல்லிட்டா போதும், அவங்க எங்க இருந்தாலும் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் அருமையான இந்த ஆலயத்தை சொல்ல கட்டுகிறோம் என்று சொன்னபோது எல்லாரும் இன்னைக்கு 80 83 வயசுல வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னா இந்த ஆலயத்தை எவ்வளவு நேசித்திருக்கிறார்கள், இந்த ஊரை எவ்வளவு நேசித்திருக்கிறார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நான் இந்த ஊரில் நாங்கள் இல்லை, ஆனால் இந்த ஊரில் தான் நான் பிறந்தேன். அதுவோ என்னமோ இந்த ஊரினுடைய இந்த மண்ணினுடைய இந்த வாசம், இந்த உறவு எல்லாரையும் பார்க்கிற போது யாருன்னா சண்டை போட்டாங்கன்னா கூட எனக்கு சண்டை போடணுன்னே தோணாது. ஏன்னா எனக்கு உறவு என்னன்னு தெரியும், எனக்கு ஒரு 3-4 தலைமுறையுடைய உறவு தெரியும், இவர் யாருன்னு தெரியும், இவர் மகன் தெரியும், இவர் சித்தப்பான்னு தெரியும், இவன் பேரன் தெரியும். ஆகவே எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியல. ஆகவே எனக்கு சண்டை போடுற எண்ணமே வராது. ஆகவே இந்த நாளில இந்த ஒற்றுமை தொடர்ந்து இருக்க வேண்டும். எல்லாருமே நீங்கள் இன்னொரு விஷயத்தை ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த விண்ணரசர் கோயில் தெரு வரைக்கும் அந்த மக்கள் எல்லாரும் இணைச்சிருக்கிறீங்க. அந்த டிஎல்சி கழனிக்குள்ளே இங்கிருந்து போய் அங்கே இருக்கிறாங்க, அது கொஞ்சம் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அதை நான் இந்த வித்தியாசத்தை நான் பார்க்குறேன். அந்த மக்களையும் இதோட கொஞ்சம் கனெக்ட் பண்ணி இங்கிருந்து போன அடுத்த தலைமுறை தான் அவங்களையும் கனெக்ட் பண்ணி இந்த ஆலயத்தோடு அவர்களை உறவிலே நிலைத்திருக்க செய்யுங்கள். இந்த ஆலயம் நிச்சயமாக கடவுளுக்கு சாட்சியாக இருக்கணும். இங்கே ஏதாவது சொல்கிறாங்க, இங்கே பகுதியில் இருக்கிற வயதானவர்கள் திருவிருந்து எடுக்கும்போது எல்லாரும் ஒரு இடத்துல கூடி வந்து வீட்டில் போய் கொடுக்கறத விட ஒரு ஆலயத்திலிருந்து ஒரு திருவிருந்தை கொஞ்சம் வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா ஒரு 10 பேருக்கு மொத்தமாக வச்சு ஆலயத்தில் எடுத்தோன்ற மனநிறைவும் அவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை பகிருங்கள். மாதத்துக்கு ஒரு முறை சபை குருவை அழையுங்கள்.
மாதத்துக்கு ஒரு முறையாவது சபை குருவை அழைச்சு நீங்க ஆராதனையில கலந்து கொள்ளுங்க. வாலிப பிள்ளைங்க நிறைய பேர் பாட மாட்டீங்க. வேற யார் பாடாம இருக்கிறதா பரவாயில்ல, விண்ணரசர் பாடகர் குழுல ஒரு 4 பேருடைய குரல் தான் கேட்குது. எல்லாருடைய குரலும் கேட்கணுன்றது என்னுடைய விருப்பம். ஆகவே நீங்கள் பாடுங்கள், விண்ணரசருக்கு மகிமை சேருங்கள். ஒண்ணுமே இல்லாம ஒற்றுமையை மட்டுமே மூலதனமாக வைத்து நீங்கள் ஆலயத்தை கட்டியிருக்கிறீர்கள். மனதார இந்த மண்ணில் பிறந்த ஒருவனாக உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, குறிப்பாக ஆலயம்னா பேராயரை வைத்து தான் திறப்போம். ஆனால் எங்கள் உள்ளத்துக்குள்ள வாஞ்சை என்னன்னா, எல்லா ஆலயங்களையும் பேராயர் திறப்பார். ஆனால் எங்கள் ஊர்க்காரரு எங்கள் ஆலயத்தை திறக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் யாரையுமே அழைக்கல. அது 10,000 வந்திருந்தாலும் எங்கள் ஐயா தான் நாங்கள் திறக்க வச்சிருப்போம். ஏனென்றால் இந்த மண்ணினுடைய பற்றும் உணர்வும் அவருக்குள்ள இருக்கு. காலத்திற்கு நிற்கின்ற வரலாற்று சின்னத்தில் இன்று திறந்து வைத்த ஒரு வரலாற்று பதிவிற்கும் ஐயா என்று அவருடைய வாழ்வாங்கில் நிலைக்கின்ற ஒரு வரலாற்று பதிவும் செய்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். தொடர்ந்து அன்பு சகோதரர் ரொம்ப நேரமாக ரொம்ப சிறப்பாக பாடக்கூடியவர், தொலைக்காட்சியெல்லாம் பாடுறாரு. அவர் ஒரு பாடல் விரும்பி கேட்டிருக்கார். அவர் பாடி முடித்த பிற்பாடாக நாம் ஜெபம் செய்து நாம் இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம்.